இந்த கேம் உருட்டு RACE Part twenty eight. யாரெல்லாம் உருட்டு ரேஸ் கேமுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ அவங்களும் அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் போட்டு கேமை ஸ்டார்ட் பண்ணுங்க. இங்க மொத்தமா ஆறு கலர்ல ஆறு மார்பிள்ஸ் இருக்கும். இந்த ஆறு மார்பிள்ஸ்ல நீங்க எதையாவது ஒன்று சூஸ் பண்ணி டபுள் டாப் பண்ணி லைக் போட்டு லாக் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல ரேஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. யார் ஃபர்ஸ்ட் வராங்களோ அவங்க தான் வின்னர். இதுல நான் சூஸ் பண்ண போறது என்னன்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு மேட்டர் சொல்லிக்கிறேன். ஹாரர் வீடியோஸ் கேட்டுக்கிட்டே இருந்தவங்களுக்கு வீடியோ வந்துருச்சு. நம்ம சேனல் ஹாரர் தமிழ்ல இருக்கு, போய் பாத்துக்கோங்க. வீடியோ லேட் ஆனதுக்கு உங்ககிட்ட ஒரு பெரிய மன்னிப்பு ஒன்று கேட்டுக்கிறேன். ஓகே, இதுல நான் சூஸ் பண்ண போற கலர் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா டபுள் கலர் சேமி ஐஸ். அந்த இருக்கான் பாருங்க, எல்லோவும் ப்ளூவும் அவனை எடுத்துக்கிறேன். நீங்க என்னன்றதை இப்பவே கமெண்ட்ல போட்டு வச்சுக்கோங்க. Three two one start. ஏன்னா ஊர்ந்துக்கிட்டு இருக்க, வேமா போடா. ப்ரௌன் கலர் வேற தூக்கி சாப்பிட்றதுக்கு வேமா வர்றான். ஐயோ கடவுளே, பச்சை என்ன பச்சை இப்படி பண்றீங்க? ஆனால் நம்ம கலர் சுத்தம் வந்து பாருங்களேன், வேற லெவலில் இருக்குல்ல. அந்த எல்லோவும் ப்ளூவும் சேர்ந்து வர்றப்ப கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதனால தான் நான் அதை சூஸ் பண்ணேன். நல்லா இருக்குது, சுத்தமாக நல்லா இருக்குது. ஆனால் ஃபஸ்ட்டு வரணுமே. ஏ அப்படி போட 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 சூப்பரா. டே டே ப்ரௌன் ப்ரௌன் டேய் முடிக்கவே அங்கே வெள்ளையும் கருப்பையும் பாருங்க, எவன் வரான்னு போராடிக்கிட்டு இருக்கானுங்க. ஆனாலும் பரவாயில்ல, நான் செகண்ட் வந்துட்டேன். நீங்கள் எந்த கலரை சூஸ் பண்ணி எத்தனாவதா வந்தீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. வெள்ளையும் கருப்பையும் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை.